ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, Sachana தான் ரொம்ப லோவர் ஓட்டில் வந்து இருக்காங்க. வைல்டு கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சான்ஸ் வந்து கொடுக்க போகிறதா ஒரு ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற லிஸ்ட்லேயே வந்து சாச்சனாக்கு தான் அஃபீஷியலாக முதல் இருந்து வந்த கண்டஸ்டன்ஸில் கம்மியாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு வட்டம் எவிக்ட் ஆகிட்டு வெளியே போயிட்டு திருப்பி வந்தவங்க அப்படின்றதுனால அந்த ஒரு மனநிலையில் கண்டிப்பாக இந்த வட்டம் Sachana தான் தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய உண்மைத்தனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. நாளை காலைல தான் தெரியும். ஸோ காலையில் நமக்கு வந்து ஒரு சோர்ஸ் கிடைச்ச உடனே நேற்று நைட் ஒரு 11 12 மணிக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சு நம்ம போடலாம். பட் எவிக்ஷன் ரிசல்ட் நமக்கு வந்து வராதது தான் வந்து இந்த சீசனுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா முதலே வந்துருச்சு அப்படின்னா காலையிலேயே அது வந்து அப்படியே உப்பு சப்புலாம் போயிடும். இல்லாட்டி ஆடியன்ஸ் எங்கேஜே ஆக மாட்டாங்க சாட்டர்டே எபிசோடில். ஸோ அதுவே கடைசி வரைக்கும் தெரிஞ்சிச்சுன்னா வேறு மாதிரி நம்மளும் வந்து ப்ளே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா ரூமர்ஸும் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கிறதுனால ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக யார் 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 அப்படின்ற அந்த க்யூரியாசிட்டி வந்து இருக்கும் அப்படின்றதுனால தான். ஸோ இப்போது இந்த லிஸ்ட் படி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா முதலிடத்தில் இருக்காங்க. அவங்களுடைய ஓட்ஸ் வந்து 84,000, கிட்டத்தட்ட நல்ல ஒரு பீக்கு. ஆனால் 27%ல் ஆரம்பித்தாங்க சௌந்தர்யா, பட் 20ல் வந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ராணவ் 15.14%. அப்புறம் ஜெஃப்ரி பொறுத்த வரைக்கும் 12%. தீபக் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து எடுத்துட்டார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து அப்படியே நம்ம தூக்கிடலாம். நாலாவது இடத்துல தீபக் இருக்காரு, சரிங்களா. ஆனால் ஜாக்லின் தீபக் கூட கம்மியாக இருக்கிறது அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா 2000 மார்க்குகள் கம்மி. ஜாக்லின் is playing good அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் அவருக்கு, அதாவது இந்த வாரத்தில் ஜாக்லினா தீபக் அங்கடினா ஜாக்லின் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் ரஞ்சித் எப்பயுமே ரொம்ப லோ ஆகிட்டார். இந்த வட்டம் வந்து ரொம்ப அடிச்சு தூக்கிட்டாங்க. ஸோ மேபி ரஞ்சித் இந்த வட்டம் வெளியேறதுக்கா வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஏன்னா அதை விட நிறைய வைல்டு கார்டு வீக்காக இருக்காங்க, ப்ளஸ் Sachana வீக்காக இருக்கனால ரஞ்சித்தை வந்து கை வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி விஜய் சேதுபதி அவங்க அப்பா வருவார்ல, சாச்சனாவை தூக்கலை அப்படின்னா வேறு ஏதாவது முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க தோணுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து சத்யாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பட் சத்யாவும் தர்ஷிகாவும் மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. பட் ரஞ்சித் வந்து வே அஹெடாக இருக்கார் அன்அஃபிஷியலில், சரிங்களா. அஃபிஷியலும் உங்களுக்கு வந்து நான் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு போடுற வீடியோவில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அது நமக்கு வந்து சோர்ஸ்லேருந்து வந்துடும். ஸோ சொல்லிக்கலாம். அடுத்து Sachana. ஸோ சாச்சனாக்கு அடுத்து சிவகுமார், வர்ஷினி, மஞ்சரி, ரியா. ஸோ மஞ்சரி போவாங்களா அந்த வட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஓட் நல்லாவே இருக்குது. ஸோ ரிவ்யூவர் ரியா அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் டார்கெட்டு. பட் வைல்டு கார்டுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேனலில் டிசைட் பண்ணாங்க அப்படின்னா மேபி இருக்கிற கண்டஸ்டன்ஸில் யார் யார் வீக்காக இருக்காங்க, சத்யா இருக்கான், Sachana இருக்கா, தர்ஷிகா இருக்கா, ரஞ்சித் இருக்கா, இந்த மாதிரி லாஸ்ட்டு 4 இடத்துல. ஸோ அவங்கள யாராவது தூக்குறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அடுத்து லைவ்ல தீபக்கு எல்லாருமே வந்து பாஸ் கொடுக்குறாங்க. அதில் மொதல் 3 ஓட்டு விழுது, ரெண்டு ரெண்டு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கும் சத்யாவுக்கும் விழுது. அடுத்து தீபக் வந்து அவரோட சத்யாவுக்கு போடுறாரு. உடனே சிவகுமார் அவர் வந்து மாற்றிடுறாரு தீபக்கு. அதனால் தீபக் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ தீபக் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாரு, ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி.
இது வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது தான். அடுத்து அருணுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இன்னொரு ஸ்டிங்கை ஆனந்தி வந்து பிடுங்கி விட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணாங்கல்ல, இந்த ரூல்ஸ் பற்றி பேசினாங்கல்ல, அதாவது நாமினேஷன்ஸ் கிடையாது, இந்த ரூல்ஸ் பற்றி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன்ஸ் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும். அந்த டாஸ்கில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, 15 நிமிஷம் கொடுங்க, 15 மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் சமையல் வந்து பண்ணிகிட்டு இருப்போம், வெளியே வந்து நாங்கள் வந்து 15 நிமிஷத்துக்கு மேலே பண்ண மாட்டோம்னே அவங்க டாஸ்க்காகவே கொடுத்துட்டாங்க. அந்த டாஸ்க் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கிளம்பலாம், அப்படி இல்லைனா நீங்கள் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருந்து சொல்லுங்கன்னு சொல்லி அதுவும் சொல்லியிருந்தார்ல. அது பேசுகிறப்ப டிலே ஆகிடுச்சான், அவங்க சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடுச்சான் சமைக்கிறதுக்கு. அதனால் அது வந்து எனக்கு வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆனந்தி வந்து கொடுக்குறாங்க. உடனே அருண் அதுக்கு நல்லா சொன்னார், இன்கேஸ் நான் அவங்க சமைக்க விட்டுருந்தேன்னா அவங்க பாட்டு பேசியிருப்பாங்க, ஈவினிங் நைட் வரைக்கும் கூட போயிருக்கும், சொல்ல முடியாது. அருண் இல்லை இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்து கொடுத்த கேப்டன்னா அது அருண் தான். ஏன்னா போன வட்டம் சத்யா பண்ணால் பாருங்க ஒரு கோல் மால், ஐயோ எப்பா சாமி, இங்கேருந்து அங்கே சுற்றி அங்கே கொண்டு போய் இங்கே கொண்டு போய் 3 நாள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு டக்குன்னு ஒரு 2 மணி நேரத்தில் முடிச்சான்னு சொல்லி ஆனந்தி பெருமைப்பட்டுச்சா. சரி இவ்வளோ தூரம் அவன் சொல்கிறானே, இந்த மாதிரி நான் மட்டும் சாப்பாடு அவங்க ஆக்கி சொல்லியிருந்தா இந்த மாதிரி டாஸ்க்குக்கான ஒரு தீர்வே கிடச்சிருக்காது, பிரச்சனை தான் போயிட்டு வந்திருக்கும். ஸோ அதுக்காச்சும் சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரிங்கை வைக்கிறாங்களா அப்படிங்கிறதான் கிடையாது, அவுத்துட்டாங்க. எல்லாரும் கேர்ள்ஸும் வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ 2 ஸ்ட்ரிங்கை இழந்துட்டாரு கேப்டன் பதவி பறிக்கப்படல. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. Good bye.